மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ கனமழை காரணமாக நாளை 28 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. நாளை செவ்வாய்க்கிழமை 25.11.2025. ஸோ கிட்டத்தட்ட 28 மாவட்டத்தில் நாளை கனமழை வெளுத்து வாங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி காலையிலேயே வந்து பார்த்தோன்னா பல்வேறு மாவட்டத்தில் கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நிறைய மாவட்டங்களில் கனமழை இருக்குது சென்னார் புயல் காரணமாக அப்படின்னு. இப்போ சென்னார் புயலுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நாளை 28 மாவட்டத்தில் கனமழை வெளுத்து வாங்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் நாளை தொடர் கனமழை, மிக கனமழை இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வீடியோ பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. ஸோ அதன் அடிப்படையில் நமக்கு கிடைச்ச அப்டேட் வந்து இதான். 28 மாவட்டத்தில் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கோவை, கடலூர், திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, கரூர், மதுரை, மயிலாடுதுறை, நாகை மாவட்டத்தில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. புதுக்கோட்டை, ராணிப்பேட்டை, சேலம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சை, நீலகிரி, திருவள்ளூர், தூத்துக்குடி, திருச்சி, நெல்லை, திருவண்ணாமலை, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேலூர், விழுப்புரம், விருதுநகர் மாவட்டங்களில் கனமழை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை, மிக கனமழை பெய்யும் பட்சத்தில் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை நாளை, அப்படின்னா இன்றைக்கி நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை தொடர்பான அறிவிப்பை வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லி மாவட்ட நிர்வாகங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஆர்டர் போட்டிருக்காங்க. அப்போ நாளை வந்து பார்த்தீங்கன்னா கனமழை எங்கெங்கே வெளுத்து வாங்க போகிறது என்றால் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கோவை, கடலூர், திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, கரூர், மதுரை, மயிலாடுதுறை, நாகை, புதுக்கோட்டை, ராணிப்பேட்டை, சேலம் மாவட்டம். ஸோ இன்றைக்கி சேலம் மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக விடுமுறை விடலை, ஒரு குறிப்பிட்ட 4 தாலுகாவுக்கு மட்டும்தான் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டது. அதுவும் கடைசி நேரத்தில் தான் அந்த விடுமுறை அறிவிப்பு வந்து வெளியானது. முன்கூட்டியே பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட வேண்டும் என்று பெற்றோர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. தென்காசி, தஞ்சை, நீலகிரி, திருவாரூர், தூத்துக்குடி, திருச்சி, நெல்லை, திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், விருதுநகர் உள்ளிட்ட 28 மாவட்டங்களில் கனமழை இன்றைக்கி அடித்து வெளுக்க போகுது. ஸோ இன்றைக்கி விடுமுறை விட்ட மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால். ஸோ இந்த மாவட்டத்திலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மிக கனமழை வந்து இருக்குது. ஸோ அப்போ இந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பு நாளை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட போகிறாங்க. மிக கனமழை பொறுத்த வரைக்கும் லிஸ்ட்டில் இப்போ வரைக்கும் தென்காசி முதல் இடத்துலையும் நெல்லை ரெண்டாவது இடத்துலையும் இருக்குது. அதே மாதிரி கனமழை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் இந்த மாவட்டத்தில் கனமழை அடித்து வெளுக்க வாங்க போகிறது. ஸோ இந்த மாவட்டத்துக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பு இன்று இரவுக்குள்ளேயே அப்டேட் வந்துடும். ஸோ ரெய்னால்டு இல்லைட அப்டேட் வரதுக்கு மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆள் வைங்க. மறக்காத பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணி வைங்க. அடுத்தடுத்து ரெய்னால்டு update one by notification. Thank you.